ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ இன்றைக்கி என்ன குழம்புனா முருங்கைக்கீரை தண்ணி சார். பாருங்கள், இவர் எங்கள் பாட்டி தான் செய்ய போகிறாங்க தண்ணி சார். ஆயா, முருங்கைக்கீரைக்கு என்னென்ன போட்டு தண்ணி சாறு வைக்கணும் சொல்லு.
வெங்காயம் பெருஞ்சீரகம் நுணுக்கி போடணும்.
ஆ ம் வேறு ஒன்றும் வேணாமா?
அதான் கடுகு போட்டு வெங்காயத்தை போட்டு தாளிக்கணும்.
ம் ம் இது என்னத்துக்கு நல்லது?
ஆ
தண்ணி சாறு என்னத்துக்கு நல்லது?
உடம்பு நல்லது,
ம்
கீரை சத்து.
ம் பாருங்க, கீரை சத்து உடம்புக்கு, இரும்பு சத்து, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அது நாட்டு முருங்கை மரம். ஏன்னா மருந்தெல்லாம் கிடையாது. சில இது ஹைப்ரிட் இல்லை, இப்போல்லாம் அதிகமாக வர்றது எதுவுமே கிடையாது. இதை உருவி போட்டு தண்ணி சாறு வச்சு நல்லா சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு வந்து தெம்பு நல்லா. முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு உடம்புக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் என்ன சொல்லுவோம், முருங்கைக்கீரை நிறையா எந்த அளவுக்கு கீரை சேர்த்துக்கிறீங்களோ உடம்புக்கு நல்லது, எந்த பிரச்சனையும் இருக்கான்னு சொல்லுவோம். அதுமாரி நீங்களும் முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சட்டியை வைக்கவும். சட்டியை வச்சுட்டு பருப்பு பருப்பை கொதிக்க வச்சு அப்புறம் வந்து கடுகு எண்ணெய் லேசாக லைட்டாக தான், ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. எண்ணெயை ஊற்றி கடுகு பெருஞ்சீரகம், ஜீரகம் உண்டா?
ம்
பெருஞ்சீரகம் ஜீரகம் உண்டா? ஜீரகம்லாம் உண்டா? ம் ஜீரகம் உண்டு.
பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம்
பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் ஜீரகம் கிடையாது, பெருஞ்சீரகம் மட்டும். அதை மறந்துடாமல் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கடுகு போட்டு நல்லா தாளித்து அதை இந்த கீரையை அதில் போட்டு தண்ணி சாறு வச்சு அந்த குழ குழ கொதிக்கிற குழம்புல மஞ்சத்தூள் லைட்டாக போடணுமா?
கவரரிசி போட்டு.
ஆ துவரரிசி வேக போட்டு கரெக்டாக பார்த்துங்க. தண்ணியை கொதிக்க போட்டு அந்த கீரையில் துவரம் பருப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு துவரம் பருப்பு தடுப்பு கொடுத்தோன்னே, தடுப்புனா ரொம்பவும் தடுப்பு கொடுத்தக்கூடாது, லைட்டாக தான் தடுப்பு கொடுக்கணும். அதில் வந்து இந்த முருங்கைக்கீரையை உருவி போட்டு தனியாக எடுத்து வச்சு அலசக்கூடாது. அலசுனா மரத்து போயிடும். அது சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் உதறி எடுத்து அதில் வந்து போட்டு தாளித்து ஊற்றி அதை பங்குடா அதை எடுத்து அதை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறந்துடாமல் நீங்கள் சாப்பிட்டு பா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.